நான்லாம் ஒரு கடையில் பதிமூணு வருஷம் வேலை கற்றுக்கிட்டு இந்த வேலையை கற்றுக்கிட்டேன். இப்போ உள்ள பையன் வேலையை கூப்பிட்டா இதெல்லாம் சரியாக வராது அப்படின்னு போயிடுறாங்க. இந்த வேலையை பார்க்குறதுக்கு யாருமே இல்லை, வர ரிஸ்க் எடுக்கலை யாருமே. பழைய ஆள் இல்லாட்டினா நான் ரொம்ப சிரமப்படணும். வணக்கம், என் பேர் சுப்பிரமணியன். நான் வாட்சு கடை வச்சுருக்கேன். நான் நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷமாக அந்த வேலை சின்ன பிள்ளைலேருந்து இதுதான் பார்த்துட்ருக்கேன். பழைய காலத்து wall clock, timing clock, watch, Rolex watch, Omega watch எல்லாமே பார்ப்பேன். பழைய காலத்து வாட்ச் மாதிரி வராது, இப்போ உள்ளதெல்லாம் வேஸ்ட்டு. அவரோட மிஷினோட தரமே தனி. பழைய வாட்சில் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஓடிட்டுருக்கு. இப்போ உள்ள வாட்சு ஆறு மாதம் ஒரு வருஷம் கூட ஓடுறது கஷ்டம். பழைய வாட்சு பழைய வாட்சு தான். இப்போ என் தொழில் முதல்ல மாதிரி கிடையாது. இப்போ எல்லாம் செல்ஃபோன்லேயே வந்ததுனால எனக்கு ரொம்ப வேலையெல்லாம் வேலையெல்லாம் குறைஞ்சிருச்சு. எனக்கு பழக்கத்தை வச்சு ஏதோ இந்த இதை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான்.